வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, அன்பு செல்லங்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மிக முக்கியமான நாள், தை முதல் நாள். தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு. ஆகையினால் இந்த புத்தாண்டையும் பொங்கல் விழாவையும் இன்று நான் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறேன். புத்தாடை உடுத்தி பொங்கல் வைத்து சூரியனுக்கு நன்றி சொல்லும் ஒரு விழா இனிதே நடைபெற்று முடிந்தது. அந்த கொண்டாட்டத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போ இன்று தமிழ் புத்தாண்டு, தை முதல் நாள். தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு. அதாவது இன்று 2055. இதுதான் மிக சரியாக இருக்கும். இது ஏன் நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத கடந்த வீடியோவில் 2-3 தினங்களுக்கு முன்னால் ஒரு கருத்தரங்கம் நடத்தணும் நம்ம அறிஞர் அண்ணா படிப்பகத்தில். அதில் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பொங்கல் விழா. பொங்கல் விழா முக்கியமாக உழவர் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. உழவர்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு விழாவாக இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. 3-4 நாட்கள் கோலாகலமாக தமிழக மக்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த கொண்டாட்டத்திற்கு ஒரு மாதமாகவே தயாராவார்கள். நேற்று போக்கி பண்டிகை, பழையன கழிதல். பழையன கழிதல்னால் அதுக்காக என்ன செய்யக்கூடாது, நெருப்பு வச்சு சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடாது. அதை குப்பை அள்ளுவோர் இடத்துல கொடுத்து அதை ஏதாவது உரமாக்குவதற்கு வழி செய்யணும். அப்போ இன்றிலிருந்து புதியன புகுதல். புதியன புகுதல் அப்படிங்கும் பொழுது புதிய சிந்தனைகளை புகுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும். அப்போ இன்றிலிருந்து 2055 புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, திருவள்ளுவர் ஆண்டு. மற்ற தமிழ் புத்தாண்டுலாம் எந்த ஆண்டுனே சொல்ல முடியாது. நம்முடைய திருவள்ளுவர் ஆண்டில் தான் சரியான ஆண்டு கணக்கை நம்ம சொல்ல முடியும். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய புத்தாண்டு இன்று பிறந்திருக்கிறது. அது 2055வது ஆண்டு.
அடுத்து இப்போ பொங்கல் கொண்டாட்டங்கள் அது வந்து சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. இப்போ நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடுவாங்க. நாளைக்கு இன்றும் ஒரு முக்கியமான ஒரு நாள், திருவள்ளுவர் நாள். திருவள்ளுவருடைய பிறந்த நாளாக நாளைக்கு நாம் அனைவரும் கொண்டாடுவோம். அதற்கப்புறம் வந்து காணும் பொங்கல் கொண்டாடுவாங்க. இந்த கொண்டாட்டத்திற்கு சகோதரிகள்லாம் வந்து 2-3 நாட்களாகவே கோலமிடுவதற்கு தயாராவாங்க. எப்படி எப்படிலாம் வந்து Kolam வரையலாம், அதற்கு வண்ணம் தீட்டலாம், அதற்கு தயாராவாங்க. அப்படி தயாராகி முதல் நாளே வந்து என்ன செய்வாங்க, Kolam போடுறதுக்கு தயாராகிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் அவரவர் வீடுகள் வாசப்படியில் அற்புதமான ரம்மியமான அழகழகான கோலங்கள் நான் பார்த்து ரசித்தேன். அதையும் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். இப்போ நீங்களும் பார்த்து ரசிங்க.
தாமரைக்கு
யாரும்மா கொடுக்கறது?
பிங்க் போட்டு விடுங்கம்மா, நல்லாயிருக்கும்.
ஆமாக்கா, சுற்றிலும் கொடுத்தாதாக்கா நல்லாயிருக்கும்.
அது ஏன்னா அது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும், இன்னும் அழகாக தெரியும். அந்த தாமரைக்கு மட்டும் கொடுத்துருங்க. அது போடாட்டினா கூட.
இப்படி வந்து என்ன செய்கிறாங்க, தமிழ் புத்தாண்டை பொங்கல் விழாவை அவரவர் வீடுகளில் வாசல்களில் வண்ண கோலமிட்டு வரவேற்கிறார்கள். அப்போ பொங்கல் வைத்து சிறப்பாக சூரியனுக்கு நன்றி சொல்கிறார்கள். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல்லாம் வைத்து தானும் உண்டு, தன்னுடைய நண்பர்கள் அக்கம் பக்கத்தினருக்கும் கொடுத்து மகிழ்கிறார்கள். அப்புறம் வந்து நகரத்தில் வந்து ஒரு நாள் கொண்டாட்டம், அவ்வளோதான், பெருசாக இருக்காது. நகரத்தில் இருக்கிறவங்களும் என்ன செய்வாங்க, அந்த கிராமத்துக்கெலாம் போயிட்டு நண்பர்களோடு சேர்ந்து மாட்டுப் பொங்கல்லாம் கொண்டாடுவாங்க. இப்படி நண்பர்களோடு உறவினர்களோடு சேர்ந்து கொண்டாட வேண்டும். அதுதான் வந்து இந்த பொங்கல் விழாவினுடைய சிறப்பு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய இந்திய நாட்டின் பிரதமரும் வந்து பொங்கல் விழாவை கொண்டாடினார். அது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நம்முடைய முதல்வர் புத்தாடையெல்லாம் உடுத்தி சமத்துவ பொங்கல் கொண்டாடினார். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அனைவரோடவும் சந்தோஷத்தை பகிர்ந்து நம்முடைய மக்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த சமத்துவ பொங்கல் அனைவரும் கொண்டாடுங்கள் என்று வேறு அவர் ஒரு வேண்டுகோளையும் விடுத்தார். ஆக இந்த பொங்கல் சமத்துவ பொங்கல் ஆக இருக்கட்டும், சகோதரத்துவம் ஒரு மெருகேற்றும் ஒரு விழாவாகவும் இருக்கட்டும் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன்.
பொங்கல் வாழ்த்துகள் அப்படிங்கிற ஒரு எழுத்தோட நம்ம வீட்டில் போட்டிருக்கிற Kolam துணைவியாரோட கைவண்ணத்தில் அழகாக இருக்குது. நீங்களும் பாருங்களேன்.
இப்போ இந்த பொங்கல் விழாவுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க சிறுமி இவன்சிகா, நண்பர் ஆசிரியர் செந்தில், அதையும் கேளுங்க.
சொல்லு, முதல்லன்னு சொல்லு. உன் பேர் என்ன?
இவன்ஷ்கா.
யுவன்ஸ்காவா? ஆ, நீ போட்டிருக்கிறது புது ட்ரெஸ்ஸா?
ம்.
ஆ, யார் வாங்கி கொடுத்தாங்க?
இல்லை, அம்மா வாங்கி கொடுத்தான்.
கொடுத்தாங்களா? ஆ, சரி, எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லு.
ம். ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் சாப்பிட்டியா?
ம்.
ஆ, நல்லா இருந்துச்சா?
ம்.
நீ மட்டும் தான் சாப்பிட்டியா, யாருக்காச்சும் கொடுத்தியா?
யாராச்சும் கொடுத்தேன்.
ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுத்தியா?
ம்.
நல்லா நல்லா படிக்கிறியா?
ம்.
உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாம் ஏன் பொங்கல் கொண்டாடுகிறோம் என்ற விளக்கத்தை சொல்லிவிடுகிறேன். வருடத்திற்கு ஒரு முறை பொங்கல் கொண்டாடுகிறோம். அது எதற்காக? சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக.
சரிங்க அன்பு உடன்பிறப்புகளே, உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு பொங்கல் நிகழ்ச்சிகள் வாழ்த்துகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவல்கள், கொண்டாட்டங்கள், சிந்தனைகளுக்கு asiriyar Nagulsamy YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. மற்றவங்களுக்கும் இந்த தகவல் போய் சேரட்டும். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.